மருத்துவர் ஐயாக்கும் டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கும் நடந்திருக்க இந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது கண்டிப்பா இது வந்து ஒரே நாள்ல ஏற்பட்ட பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரியுது.
சுசீலாவனுடைய சூழ்ச்சி தான் இப்ப வந்து அவங்க நடத்துற இந்த கட்சியை அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்து இருக்கிறாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து என்னாச்சு, இந்த பிரச்சனைகள் வந்து பூதாகரமா வெடிச்சு வந்து போச்சு. மைக்கை தூக்கி போடுறாரு. மைக்கை தூக்கி போட்டுட்டு உடனே எழுந்து நின்றுக்கிட்டு வெளியில கிளம்பும் போது அவரை அவனை கூப்பிடுறாரு. எனக்கு வந்து பனையூர்ல அலுவலகம் இருக்குது, இதுதான் என் போன் நம்பர், யார் வேணாலும் பனையூருக்கு வாங்க, அங்க வந்து பேசிக்கலாம், தனி அலுவலகம் இருந்து கட்சி நான் தனியா நடத்த போறேன் அப்படின்றது வந்து அவர் சொல்றாரு. இதே anbumani தவிர்த்து வேற யாராவது பேசியிருந்தா அங்க என்ன நடந்திருக்கும், அடிச்சிருப்பாங்க அவரை. யார் பேசியிருந்தாலும் வேற யாரும் கைகால உடச்சி அனுப்புவாங்க, இல்ல கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாங்க. ராமதாஸ் வீழ்த்தப்பட்டார், anbumani வெற்றி பெற்றார், முகுந்தன் வெளியேற்றப்பட்டார். இப்படி எல்லாம் பேசிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா ஆகிறத இந்த ரெண்டு பேருக்கும் வெக்கமே இல்லை என்பதுதான் இதுல வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. அந்த கட்சியில இதெல்லாம் ஒரு முறையும் கிடையாது, ஒண்ணும் இல்லை. யாராவது வந்தா அவங்களுக்கு வேண்டியவங்களா இருந்தா உடனே கொடுத்துருவாங்க, அதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அவங்க இன்னும் ஜெயிச்சிருவாங்க, இன்னும் தோத்தும் போயிடுவாங்க. பாமக என்ற அந்த பெட்டிக்கு கடைசியா அரைந்த மணி ஆணி, அவ்வளவுதான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய சி என் ராமமூர்த்தி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா பாமகல வெடிச்சிருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, மருத்துவர் ஐயாக்கும் டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கும் நடந்திருக்க இந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது கண்டிப்பா இது வந்து ஒரே நாள்ல ஏற்பட்ட பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரியுது. இந்த புகைச்சல் அந்த கட்சிக்குள்ள எத்தனை நாளா இருக்கு சார்? என்ன வருடக்கணக்குல?
இல்ல, பல வருடங்கள் அவர் எப்போ வந்து ஆமா வருட கணக்குல இருக்குது. இவர் சொல்றது அவர் கேட்கறது இல்ல, அவர் சொல்றது இவர் கேட்கறது இல்ல. ரெண்டாவது பணம் ராமதாஸுக்கு வந்ததுன்னா அவரே வச்சுக்கிறாரு, anbumani க்கு வந்து அவரே வச்சுக்கிறாரு. கட்சி வளர்ச்சிக்கு கட்சிக்கு அவர் கொடுக்கறது இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நிர்வாகம் வந்து ஜி கே மணி இருக்கும்போது அவரை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப anbumani வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலைகள்லாம் இல்லை, எந்த இதுவும் செஞ்சுக்கிறது இல்லை, ஒரு பேச்சுவார்த்தையே இல்லை. ஆனா இப்ப வந்து என்னன்னா இந்த நிர்வாகிகள் நியமனம்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்ப ஜி கே மணி இருக்கும்பொழுது என்ன நடந்ததுன்னா அவர் பேர்ல தான் வரும். அவர் தான் வந்து யாரையும் நியமனம் பண்ணுவார் நிர்வாகிகளை, அவர் தான் நீக்குவார், அவர் தான் மாற்றி அமைப்பார். அப்புறம் வந்து இந்த வேலைகள்லாம் அவர் இருக்கும்போது நடந்தது. இவர் வந்த பிறகு, anbumani வந்த பிறகு ராமதாஸ் தான் அவர் அறிக்கையை விடுறாரு. அறிக்கை வந்து எப்போது விட்டாலும் இந்த மாதிரி நியமனம், நீக்கம், மாற்றங்கள்லாம் அவர் தான் பண்றாரு. அது யாருன்னா இந்த சுசீலா அப்படின்றவங்க, அவருடைய ராமதாசனுடைய இரண்டாவது மனைவி. அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க பணம் வாங்கிட்டு சொல்றவங்களுக்கு பதவி போடுவாங்க, வேணான்றவங்கள நீக்கி விட்டுடுவாங்க. இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து இப்போ வந்து அவங்களுடைய ஆஹ் பேத்திக்கு வந்து என்னன்னா ஒரு மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி கே ஆர் எஸ் திருமண மண்டபத்துல திண்டிவனத்துல நடக்குது. அதுல வந்து ராமதாஸ் முதல்லயே கூப்பிட்டு சொல்றாரு, டேய் anbumani, நீ சித்தி போய் நீ முதல்லயே அங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பரிசு அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் கொடுன்றாரு. அவர் மட்டும் போகல, மீதி ஜி கே மணி அப்புறம் வந்து ஏ கே மூர்த்தி எல்லாம் போய் பாக்குறாங்க, அஞ்சு எம்எல்ஏக்களும் போய் பாக்குறாங்க. இவரு போகும்போது அந்த திருமண மண்டபத்துல இருபதுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இவர் கூட வந்து எல்லாம் ஆஜராகி எல்லாம் பண்றாங்க. அது அவங்க வந்து இதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் சுசீலா, இவங்க தான் சுசீலா.
சுசீலா என்றவங்க இவங்க தான்.
இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, எனக்கு ஒண்ணுமே பண்ணலையேன்னு சொன்ன போது அவர் என்ன பண்றாரு, ஒரு நூத்தம்பது கோடியில இவங்க வந்து ஆச்சாரி விஸ்வகர்மா அவங்களுக்கு ஆச்சாரி அறக்கட்டளை ஏற்படுத்தி கொடுத்து பண்ணி இருக்கிறார். ஸோ இது வந்து ஏற்கனவே பிரச்சனையா இருந்தது. அதுக்கப்புறம் வர்ற பணங்கள்லாம் அவங்க கிட்ட தான் கொடுத்துட்டு இருந்தாரு, அவங்க தான் நிர்வாகம் பண்ணாங்க. இப்ப அந்த நிகழ்வு நடக்குது இல்லைங்களா, அது வந்து யாருன்னா அந்த சுசீலாவுடைய சொந்த தம்பி இவர். இவர் வந்து பொய்யா மொழி, இவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிறார். ஸோ இது வந்து ஓகே. இவங்க வந்து இந்த நடக்கும்போது என்னாச்சுன்னா, ராமதாஸ் வந்து இப்படி எல்லாம் இல்லை, அவர் எல்லாம் தப்பு அப்படி இப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா. ராமதாஸ் அந்த திருமண அந்த இது இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் நீராட்டு விழாவுல அவர் கலந்துக்கிறது இது. இதனுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ வந்து வெட்ட வெளிச்சமாயிடுச்சு, இதெல்லாம் கரெக்ட், இது வரலாம் ரகசியமா வச்சிருந்தது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து போச்சு. இது சுசீலா தான் வந்து எல்லாத்தையும் பாக்குறாங்க. சுசீலாவனுடைய சூழ்ச்சி தான் இப்போ வந்து அவங்க நடத்துற இந்த கட்சி அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்து இருக்கிறாங்க. அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து என்னாச்சு, இந்த பிரச்சனைகள் வந்து பூதாகரமா வெடிச்சு வந்து போச்சு. அப்போ இதுல வந்து அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். இதுல வந்து என்னன்னா, ராமதாஸ் வந்து அஞ்சு சத்தியங்கள் எங்க போனாலும் பண்ணுவார் அந்த காலத்துல. ஏன்னா இவருடைய பழைய சர்டிபிகேட்ல படிச்சதுனால இவர் வந்து அந்த டாக்டர் மருத்துவம் பார்க்க கூடாது என்ற இது வந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அரசு பணியிலேருந்து தண்டத்தொகை கட்டுறாரு. இவர் மருத்துவம் செய்யக்கூடாதுன்றது உரிமைத்தையும் ரத்து பண்ணிடுறாங்க. இதுல வந்து எந்த காலத்திலும் நான் கட்சிக்கோ எதுக்கோ வரமாட்டேன்றாரு, சங்கத்திலேயோ கட்சியிலையோ சத்தியம். அந்த மாதிரி நிறைய சத்தியம் பண்ணாரு. அதுல முக்கியமான சத்தியம் என்னன்னு கேட்டா, என் வாரிசுகள் மகனும் மகளும் வரமாட்டாங்க, இதுல இருக்குது இந்த சத்தியங்கள் நீங்க பண்ணும்போது அந்த இதெல்லாம் எடுத்துங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் அது வந்து வரும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து அன்புமணிக்கு உடனே ரிலே பண்றாங்க. அங்கேருந்து பார்த்த உடனே இது கோபத்தின் உச்சிக்கு போயிடுறாரு. உச்சிக்கு போன உடனே அவர் வந்து அங்க அறிவிக்கிறாங்க இல்லைங்களா, என்ன அறிவிக்கிறாங்க, அடுத்தது வந்து முகுந்தன் என்கிற வினித், இவர் வந்து மாநில இளைஞர் சங்க தலைவராக வந்து நான் அறிவிக்கிறேன், அதில் கை தட்டுங்கன்னு சொல்றாரு. அவர் உடனே என்ன மைக்கு பிடிச்சிட்டு என்ன பேசுறாரு anbumani, இப்பதான் நாலு மாசம் ஆகுது, நாலு மாசம் ஆகி வந்த உடனே உடனே பதவி கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கறது மட்டும் இல்ல, உச்ச இதுல வந்து அந்த பக்கமே திரும்பி பார்க்கல. திரும்பி பார்க்க அவர் மாட்ட அன்பு ராமதாஸ் மட்டும் பேசினுக்கிறாரு. ஏய் முகுந்தா, அந்த முகுந்தா வாடா மேல வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவரு அங்க வந்தவர் வரல, மேல வரல. anbumani தான் உடனே சொல்றாரு, நாலு மாசம் கூட ஆகல, இப்பதான் ஏற்கனவே வந்து நீங்க இந்த இது இருக்கு இல்லைங்களா, நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அது அந்த வந்து தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில செயலாளராக கொடுத்துருக்கீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம், அவருக்கு ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு. கேட்கறது இல்லாம அந்த மாதிரி பேசிட்டு மைக்கை தூக்கி போடுறாரு. மைக்கை தூக்கி போட்டுட்டு உடனே எழுந்து நின்றுக்கிட்டு வெளியில கிளம்பும் போது அவரை அவனை கூப்பிடுறாரு. எனக்கு வந்து பனையூர்ல அலுவலகம் இருக்குது, அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல அலுவலகம் போட முடியுமா? போட்டுட்டு ரெண்டாவது இதுதான் என் ஃபோன் நம்பர், யார் வேணாலும் பனையூருக்கு வாங்க, அங்க வந்து பேசிக்கலாம், தனி அலுவலகம் இருந்து கட்சி நான் தனியா நடத்த போறேன் அப்படின்றது வந்து அவர் சொல்றாரு. அவர் சொல்லி விட்டு அந்த மண்டபத்தை விட்டு கீழே இறங்கின உடனே என்ன பண்றாங்க, ஒரே கலவரமாகுது. கலவரமாகி என்ன பண்றாங்க, அவர் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ராமதாஸை வந்து அவர் காரை விட்டு நவுந்து போறாத அளவுக்கு பார்த்து பார்த்துட்டாங்க. ஸோ அதனால வந்து இவர் வந்து anbumani வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்றாங்க. ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையை அவர் சந்திச்சதுல வேற யாரை ஒன்னாலும் எது ஒன்னாலும் பேசுவார். இதே anbumani தவிர்த்து வேற யாராவது பேசியிருந்தா அங்க என்ன நடந்திருக்கும், அடிச்சிருப்பாங்க அவரை. யார் பேசியிருந்தாலும் வேற யாரும் கை காலை உடச்சி அனுப்புவாங்க, இல்ல கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பாங்க. இவர் பேசினாரு, பேசிட்டு அவர் வந்துட்டார். உடனே வந்து சமாதான குழு எல்லாம் போட்டாங்க. சோ இப்ப இதுல என்ன நடந்தது அப்படின்னா, சுசீலா அவனுடைய இதுதான் அங்க ஆதிக்கம் ஆகுது, அவங்க செய்யறாங்க. இந்த பொதுக்குழுவினுடைய வெளிப்பாடு என்ன, எதை காட்டுகிறது என்று சொன்னால், இப்போ வந்து ராமதாஸ் வீழ்த்தப்பட்டார், anbumani வெற்றி பெற்றார், முகுந்தன் வெளியேற்றப்பட்டார். இதுதான் நடந்திருக்குது. சோ இவங்க வந்து இந்த மாதிரி வேலைகளை நடத்திட்டாங்க. சோ இது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இளைஞர்கள்லாம் வந்து சரி, நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, ராமதாஸ் இருக்கிறவர்களும் இந்த கட்சி நடத்துவாரு, சத்தியசீலர், சத்தியம் சொன்னா ஏதோ பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு. ஆனா anbumani இந்த கட்சியை ஒழிச்சிடுவாருன்னு நினைச்சாங்க. அதுக்கு வேலையே இல்லை. ராமதாஸே கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டாரு. க்ளோஸ் பண்ணி முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஊருக்கு வெளியே இப்ப முதல்ல வந்து நிறைய பேர் எம்எல்ஏ எல்லாம் இருந்தாங்க, மூணு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு வெளியே கட்சியை கொண்டு போய் விட்டுட்டாங்க. இந்த அப்புறம் வேலை கிடையாது. இப்ப ராமதாஸ் வந்து என்ன முடிஞ்சு போச்சு, அவர் வீட்டுல ஓய்வு எடுக்க வேண்டியதான். anbumani அவருடைய சாம்ராஜ்யம் இருக்குது இல்லையா, அதை வச்சுக்கின்னு அவர் கூட இருக்கிறவங்களாம், அவர் எங்க கூட்டுன்னு போனவங்களாம் யார்? இளைஞர்கள். எங்க இருந்து அவருக்கு வேண்டியவங்களதான் கூட்டுன்னு போனார். பொதுக்குழுல இப்படி கிடையாது. அவருக்கு கூப்பிடுற கட்சிக்காரங்க வரல அங்க. அப்ப கட்சிக்காரங்க வராதும் போது அவர் என்ன சொல்றாரு, வரும்போது கூட்டிட்டு வரும்போதே உற்சாக பானம், உணவு, கை செலவுக்கு காசு, இவர் சொல்றதை செய்து கத்துறதுக்கு அது தான் கூட்டிட்டு போனாரு. அதான் நடக்குது. இப்ப அந்த கட்சியில வந்து ஏஜென்ட் தான் இருக்கிறாங்க. யாராவது எதுனா இப்ப எல்ஐசி ஏஜென்ட், வேற வேற ஏஜென்ட் மாதிரி இவங்க ஆளெல்லாம் கூட்டிட்டு வாங்கன்னா இவங்க கூட்டிட்டு வராங்க, அமகலம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நடந்தது. இப்போ என்னாச்சு, அவரு வீட்டுக்கு வந்துட்டாரு, அவர் போயிட்டாரு. ரெண்டு பேரும் என்ன உடனே சந்திக்கிறாங்க. அவர் சந்திக்கும் போது அவர் இங்க பாக்குறாரு, அவர் அங்க பாக்குறாரு, யார் யாரும் சந்திக்கல. இப்படி எல்லாம் பேசிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா ஆகிறத இந்த ரெண்டு பேருக்கும் வெக்கமே இல்லை என்பதுதான் இதுல வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசும்போது பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து ரெண்டாவது மனைவியோட ஆதிக்கம் கட்சியில இருக்கிறதுனாலதான் இப்படி ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஆனா ஒரு பக்கம் பார்த்தா ராம anbumani அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த கருத்துக்கள், நாலு மாசத்துல வந்தவருக்கு எப்படி பதவி கொடுக்க முடியும், களப்பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அதுக்கு முன்னாடி வந்து இடைத்தேர்தல்ல சௌமியா anbumani அவர்களுக்கு வந்து வேட்பாளரா நிக்க வச்சு சில பொறுப்புகள்லாம் கொடுத்திருந்தாங்க. அது எதன் அடிப்படையில கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லம்மா, anbumani எப்படி வரா மாதிரி நீ கூட்டின்னு போய் கலைஞர்கிட்ட காமிச்சிட்டு என் பிள்ளைங்க ராஜ்யசபா எம்பி அடுத்தது மந்திரி அப்படின்னா ஏற்கனவே கட்சிக்கு ஏதாவது ஒரு ரூபாய் செலவு பண்ணிருப்பாரு, ஏதாவது வேலை செஞ்சிருப்பாரு, எந்த போராட்டத்தை கலந்துருப்பாரு. அந்த மண்ணை கூட்டு போய் தலையில உட்கார வச்சுங்க. நீங்க அதுக்கு அடுத்தது இவர் இருந்தார், பொன்னுசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு கூட இந்த எம் சி ராஜா ஹாஸ்டல்ல அவர் கூட தங்கி இருந்தார் அவர் படிக்கும் போது ராமதாஸ். அவரை வந்து கூப்பிடுறீங்க, கூட்டு வந்த உடனே அவருக்கு வந்து சீட்டு கொடுக்குறீங்க, சிதம்பரத்துல நிக்க வைக்கிறீங்க, மந்திரி ஆக்குறீங்க. அது இவர் எத்தனை நாள் வேலை செஞ்சிட்டாரு? அதுக்கு அடுத்தது நீங்க வந்து யாருமே அதுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா அரங்கவேலு அரங்கவேலு இவர் அந்த அதிகாரியா வேலை செஞ்சாரு, ரிட்டையர்ட் ஆயிட்டு வீட்டுல இருந்தாரு. அவரை கூட்டு வந்து உடனே கொடுத்துட்டு மத்திய மந்திரி ஆக்குறீங்க ரயில்வே துறையில. சோ இது மட்டும் இல்லாம கட்சியில வேற வேற எவ்வளவு பேருக்கு எவ்வளவு பதவி கொடுத்துருக்காங்க, ஒரு பட்டியலே போடலாம். சரி, இப்ப இந்த ராஜேஸ்வரி பிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப கூட தனியா இதெல்லாம் போராடிட்டு இருப்பாங்க அவங்க, சோசியல் இது மாதிரி வச்சுட்டு. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை போய் கட்சியில போய் சேர்றாங்க. சேர்ந்த உடனே இப்ப சேர்றாங்க, உடனடியாக அவங்களுக்கு வந்து மாநில இளைஞர் சங்க செயலாளர் கொடுக்குறீங்க.
அப்ப முகுந்தனுக்கு கொடுக்கும் பொழுது மட்டும்
இருக்குல்ல, இருந்து கேளுங்க, அதுதான் அடுத்தது வரேன். அதுக்கப்புறம் வந்து யாரு ஒண்ணுமே இல்ல, ரஞ்சித்னு ஒரு நடிகர் இருந்தாரு, அவரு போய் சேர்றாரு, உடனே பதவி கொடுக்குறீங்க. பொங்கலூர் பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கும் உடனே சேர்றாரு, ஒரு மாநில துணைத் தலைவர் கொடுக்குறீங்க. ஒண்ணு இல்ல, இந்த வினோபான ஒரு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணிருக்க மாட்டார், அவருக்கு வந்து பொண்ணு சேர்ந்த உடனே வந்து எம்எல்ஏ சீட்டு நிக்கிறது கொடுக்குறீங்க. சோ அந்த கட்சியில இதெல்லாம் ஒரு முறையும் கிடையாது, ஒண்ணும் இல்லை. யாராவது வந்தா அவங்களுக்கு வேண்டியவங்களா இருந்தா உடனே கொடுத்துருவாங்க, அதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அவங்க இன்னும் ஜெயிச்சிருவாங்க, இன்னும் தோத்தும் போயிடுவாங்க. ஆனா இவருக்கு வந்து anbumani வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இவரை வந்து கோகாமணி இருக்கிறார்ல, அவருடைய பதவியை புடிங்கிட்டு நான் கொடுக்குறேன், உன் பையனுக்கு வந்து நான் இளைஞர் அணி கொடுத்துறேன், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவனுடைய பதவியை பிடிச்சி கௌரவ தலைவரா ஆக்குறாங்க. கௌரவ தலைவரா ஆக்கும்போது அவங்க பையனுக்கு வந்து சொன்ன மாதிரி அவரை கூட்டு வந்து கொஞ்சம் பணம் வாங்கிட்டு நூறு கோடி அந்த சுசிலா கிட்ட கொடுத்துட்டு நீங்க அவங்களை போடுங்கன்னு சொன்ன உடனே அந்த அம்மா போடுறா. அவங்க சொன்ன உடனே இவர் போடுறாரு, போட்டு லெட்டரும் வாங்கின்னு போறாரு. போன உடனே என்ன பண்றாரு, எனக்கு இதுவே வேணாம், என் பிரச்சனையே வேணாம், ஏன்னா anbumani வந்து இருக்கவே கூடாது, நான் இளைஞர் அணி தலைவர்.
இருந்து வந்திருக்கிறேன், இந்த பதவியில வேற யாரும் வரக்கூடாது அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடமண்டா அது ஒண்ணு பண்ணி அவர் அனுப்பி விட்டாங்க.
அவருடைய நோக்கம் வந்து அவர் வகித்த பதவியில வேற யாரும் வகிக்க கூடாது அப்படின்றதா, இல்ல பதவியில ஏற்க பதவி ஏற்கிறவங்க நபர் வந்து அவருக்கு பிரச்சனையா?
அவர் சொல்றவரு இல்லைங்க, அவரு வந்து பதவி ஏற்கிற நபர் பிரச்சனை இல்லை, அந்த பதவியை வந்து வேற யாருக்கு அவர் சொல்ற ஆளுக்கு தான் போடணும், அது யாருன்னு நமக்கு தெரியல. சோ இந்த மாதிரி வந்துட்டு அவரை அனுப்பி விட்டீங்க. சோ அவர் என்ன பண்ணுவாரு, அடுத்தது வெக்கி வெலவெலத்து போய் என்னடா இது நம்ம இருக்க, அவரை வந்து யாருக்கிட்டையும் அவர் ஒரு டேர்ம்ஸே இல்லை. ராமதாஸுக்கு தெரிஞ்சு ராமதாஸ் மூலமா வர்ற முன்னாடி இருந்தவர் யாரும் இவர் மதிக்கிறதே இல்லை. இவர் வந்து ஜி கே மணி வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. anbumani என்ன சொல்றாரு, நான் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை சட்டமன்றத்துல பேசணும், நான் கொஞ்சம் கிளம்ப என்னது இப்போ நான் பேசணும்னு அப்படியே விட்டுடுவாங்க, நீ அப்படியே பேசி நாளைக்கு அதெல்லாம் வந்து எப்படி எல்லாம் ஒன்னும் கிச்சு கத்த கட்டிட்டு போற போனமா உக்காரு கேவலமா பேசினா. ராமதாஸே அப்படி பேசியிருக்க மாட்டாங்க, பேசி அவரு சப்த நாடி ஓடிங்க அமைதியா இருந்துட்டு போனார். சோ இந்த மாதிரி வந்து அவ வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து இவர் ஒரு சாம்ராஜ்யம் மாதிரி வச்சுக்கிட்டு ராமதாஸுக்கு வந்து என்ன நடக்கிறதெல்லாம் சொல்லாம அவர் பார்த்துட்டு இருக்காரு. அந்த கொரோனா பீரியட்ல கட்சி நடத்துறது யாரு? அவர் anbumani சொல்ற, இவர் சொல்றார் ராமதாஸ், என்னுடைய உதவியாளர் நடராஜன் இருந்தாரு, இங்க எல்லாம் பாத்துக்கினாரு, கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாரு சொல்லுவாரு, நான் சொன்னதெல்லாம் செய்வாங்க. இப்போ அவனும் வேலையை விட்டு போயிட்டான். ரெண்டாவது வந்து வினோத்னு ஒருத்தன் வச்சிருந்தா அவனும் இல்ல. இப்ப வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கிறேன். இந்த வீட்டுல நான் மட்டும் இருக்கின்ற பொழுது என்ன நடக்குது, எந்த போன் வந்தாலும் உதவியாளர்களை நான் தான் எடுக்கிறேன், நான் தான் பேசுறேன், வேற யாரும் இல்ல. இப்ப அன்புமணிக்கே நான் போன் போட்டா கூட anbumani வந்து போனை எடுக்கிறது இல்ல. ஆகவே anbumani வந்து இது போனை எடுக்காம இருக்கிறார் இல்லையா, அதுக்கு உதவி பண்றதுக்கு தான் இந்த இவரை போடுறன்றார். சரி, இன்னொரு லாஜிக் அவர் என்னன்னா, ஆண் வாரிசுன்னா ஆண் வாரிசை இனிஷியலா போடாதீங்க, பெண் உன்னை பெற்ற தாய் பேரை போட்டுக்கன்றாரு. அவருக்கு வந்து அவரை பொறுத்தவரையில காந்திமதியும் ஒரு வாரிசு தான், இவரும் அன்புமணியும் ஒரு வாரிசு தான், இன்னொருத்தவங்க இருக்கிற கவிதாவும் ஒரு வாரிசு தான். இந்த கவிதாவினுடைய பையன் டாக்டர் நிரஞ்ச், அவனுக்கு வந்து யாரு பொண்ணு கொடுத்து ஏ கே மூர்த்தி. இந்த ஏ கே மூர்த்தி வந்து அவரு அவங்க மருமகனுக்காக அவர் பதவி கேட்கிறார், பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஏதோ கவிதா ரெண்டாவது பொண்ணு, மூத்த பொண்ணுக்கு பரசுராமன் அது அந்த இருக்கிறார் இல்லைங்களா, அவரு வந்து அவருடைய பையனுக்கு கேட்கிறார். அவங்க மூணு பேரு, மூணு பேரும் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ், அவங்களாம் டாக்டர் அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்க, அவங்களாம் இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பேரும் முடிஞ்சு போச்சு. மூணாவது பையன் என்ஜினியர் முகுந்தன், முகுந்தன் வினித் என்கின்ற முகுந்தன், இவனுக்கு வந்து விடக்கூடாது. ஏன்னா இவன் தான் பாட்டி பாட்டி சின்ன பாட்டின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டையும், யார்கிட்ட சுசீலா கிட்டையும், தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு ராமதாஸ் கிட்டையும் தைலாவரத்திலையும் வந்து ஒரு இதுல இருக்கிறாரு. இவங்க சொல்றதை அங்க சொல்லுவாரு, அவங்க சொல்ற வேலையை செய்வார், தாத்தா சொல்ற வேலையை. சோ அப்படி இருக்கும்போது அவரு தான் வந்து இந்த மூணு இதுல வந்து எம்பி தேர்தலை போட்டிடுறதுக்கு கடலூருக்கு யாருக்கு இடம் கொடுத்தாங்க? கடலூருக்கு இடம் கொடுத்தது இவர் தான் எம்பிக்கு எல்லாம் ரெடி பண்ணாங்க. உடனே வந்து சௌமியாவுடைய அண்ணன் என்னதுனால விஷ்ணு பிரசாத் வேண்டாம் நீ நிக்காதன்னு சொல்லி அவரை தவிர்த்துட்டு இவரு தங்கர் பச்சான நிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் கடலூர் இது இந்த விழுப்புரமும் கள்ளக்குறிச்சியிலையும் இவங்க தான் நின்னாங்க. அந்த மூணு தொகுதியினுடைய வரவு செலவு கணக்கு தேர்தல் பணிகள் எல்லாம் செஞ்சது யாரு? இதே முகுந்தன் தான். முகுந்தன் தான் எல்லாம் பண்ணாரு, பண பட்டுவாடா எல்லாம் பண்ணாரு. சோ அப்ப முகுந்தன் வந்து இதுல வந்தே ஆகணும்ன்றது முடிவா இருக்கிறாரு. அதனாலதான் அவர் போல்டா சொல்றாரு. இப்போ வந்து இவங்களுக்கு இந்த சரஸ்வதிக்கும் ராமதாஸுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது. இவருடைய பிறந்த நாளுக்கு போனா கூட அவர் யாரையும் பார்க்க மாட்டாரு. அன்னைக்கு பார்த்து வேணும்னு ஒரு லுங்கி கட்டிக்கின்னு பனியனை போட்டுன்னு ஒரு சாதாரண கட் பனியனை போட்டுன்னு உட்காந்துக்கின்னு என்னை எதுக்கும் கூப்பிடாதுன்றாரு. இவங்க திருமண நாள் இருக்கு இல்லையா சரஸ்வதிக்கும் ராமதாஸுக்கும், அதுக்கும் அதுக்கும் ஒத்து வர மாட்டாரு, போக மாட்டாரு. சோ இதெல்லாம் இப்ப நடந்த ரீசெண்ட் டேஸ் நிகழ்வுகள். ஆக இவர் வந்து என்ன பண்றாரு, அது வந்து ராமதாசுடைய அஜெண்டா என்ன, அன்புமணியினுடைய அஜெண்டா என்ன? அன்புமணி எப்பயுமே வந்து இவ்வளவு சண்டை நடந்தாலும் வெளியில பேசும்போது எப்படி பேசுவாங்க? அன்புமணி பேசும்போது என்ன பேசுறாரு? எங்க அப்பா மட்டும் தமிழகத்தை தவிர இந்தியாவில ஏதாவது ஒரு மாநிலத்துல பிறந்திருந்தா இந்தியாவுக்கே தலைவரா இருந்திருப்பாரு, வெளிநாட்டுல பிறந்திருந்தா உலக தலைவரா இருந்திருப்பாரு. அதெல்லாம் கொடுத்து கடைசியா இவரெல்லாம் ஒண்ணும் பண்ண வேணாமா, இந்த மேல வந்து பிஜேபி அரசாங்கம் இருக்குது, எங்க அப்பாவுக்கு ஏன் பாரத் ரத்னா கொடுக்க கூடாது கேட்கிறாரா இல்லையா? இது வந்து அவருக்கு கோயா பால்ஸ் ராமதாஸுக்கு, ராமதாஸ் அன்புமணிக்கு கோயா பால்ஸ் ராமதாஸ். ராமதாஸ் என்ன சொல்றாரு? என் மகனை மாதிரி அறிவாளி யாரு அடி முட்டால வந்து அது மாதிரி பேசுறாரு. அது இல்லாத இந்த மக்கு பிளாஸ்டிக் வச்சுக்கின்னு இன்னும் இவரோட பேசி ஜெயிக்க முடியுமா? யாரா வர சொல்லுங்க, நேருக்கு நேரா பேச சொல்லுங்க, முதல்வரே நீ வா அதுவா இதுவான்னு பேசுறாரு. சரி, இந்த இடஒதுக்கீடு எல்லாம் கொடுக்கலன்னா அவரும் எப்படி பேசுறாரு? ஏ நான் உன்னை வந்து கேட்கணுமா? எனக்கு அவமானமாகுது. ஒரு சமுதாய அமைப்பு நடத்துறவன் சமுதாயத்துக்கு அவமானப்பட்டதுல என்ன இருக்குது? இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்குதுன்னா அவமானமாகுது, அசிங்கமாகுது. அதெல்லாம் தாங்கி வந்துதான் செய்யணும். உன்னை நான் பார்க்கணுமா, நான் வந்து கிளாஸ் பண்ண அந்த மாதிரிலாம் பேசுறாரு. அது வந்து என்ன ஏக வசனத்துல பேசுறாரு. இவங்க எல்லாம் தன்மானத்தை பத்தி பேசுவாங்க, இவர் திட்டினாரு அவர் திட்டினாரு. தன்மானம் என்னன்னா தனக்கு என்ன வருமானம் அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவரும் பார்ப்பாங்க இவரும் பார்ப்பாங்க. இப்ப வாங்கின பணம் வந்து சி வி சண்முகம் மூலமா இவங்க கிட்ட போயிடுது. அவங்க வந்து வட்டிக்கு விடுறாங்க மூணு மாவட்டத்துக்கு. அவங்க வந்து தனியா வந்து அந்த இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க சேட்டு கொடுத்து குறைஞ்ச வட்டியில வாங்கி கட்சி நடத்தி இருக்கிறாங்க. இவரு இங்க வாங்கினது இவர் வச்சுக்கிட்டாரு, யாரு அன்புமணி வச்சுக்கிட்டு என் மேல கத்தி தொங்குது இல்லையா? இப்ப வந்து சிபிஐ வந்து இனிஷியேட் பண்ணிட்டான்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃப் என்போர்ஸ்மெண்ட் என்ன செய்யும்? அது சொல்லி உடனே கைது பண்ணி திகார் ஜெயில போட்டுருவாங்க. அவங்க அப்படியே கேட்கிற மாதிரி, நான் வந்து திகார் ஜெயிலுக்கு போகணுமா, நான் வந்து கஷ்டப்படணுமா, நீ வந்து சொகுசா இங்க இருப்பியா? அதனாலதான் கூட்டணிக்கு இங்க வான்னு சொல்லிட்டு எல்லா வேலை முடிஞ்ச பிறகு இழுத்துன்னு போய் கூட்டணி போட்டார். இதுக்கு முன்னாடி பிஜேபியை பத்தி என்ன சொன்னாரு அவர்? இது பிஜேபியில வந்து இருபத்தி மூணு எக்ஸ் பாமக எம்எல்ஏக்கள் ரெண்டு எம்பிக்கள் அங்கதான் போய் சேர்ந்தாங்க. அதனால அந்த போனவன் எவனும் திரும்பி வரல, அந்த கட்சிக்கே யாரும் போகாதீங்க, வேற எந்த கட்சிக்கு வேணாலும் போங்கன்னாரு. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து எப்படிங்க அப்படின்னு கேட்கும்போது பிஜேபி நிர்வாகத்துக்கு என்ன மார்க் போடுவீங்க அப்படி கேட்கறாங்க. தான் மார்க் போடுற வாத்தியாராச்சே. உடனே கூத்தாடி வந்து சொல்றாரு, ஜீரோ கீழே ஏதாவது இருக்குதாப்பா, அந்த மார்க் வேணா போடலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து கூட்டணி கையெழுத்தாகுது. கூட்டணியில கையெழுத்தானவன என்ன சொல்றாரு? தேசிய நலன் கருதி கூட்டணி தான் சொன்னாரு. இவன் மகனுக்கான கூட்டணி இது, இதுதானே நடந்தது.
ஆனா அதுலயே வந்து ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து நிறைய நெருடல் இருக்கு. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறதுல தான் ஒரு விருப்பம் தெரிவிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுதுங்க.
ஏமா இப்படி சரி ஒரு இடத்துல முடிஞ்சு போச்சு இல்லையா, அப்புறம் என்ன விருப்பம்னா இங்க போச்சு முடிஞ்சு போச்சு. பையனுக்கு
இருபத்தாறு தேர்தல் வரும்போது அந்த கூட்டணி மாறும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க சார்.
இல்ல இருபத்தாறு கூட்டணிக்கு தானே அவர் தான் கேட்கிறார், சண்முகம் கொஞ்சம் பொறுப்பா, இருபத்தாறுல வந்து நான் வாங்கின இதை காசுக்கு நான் சரி பண்ணிடுறேன், நான் உங்களோட தான் கூட்டணிங்கிறாரு. இருபத்தாறு வரல என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கு தெரியும்? இதுதான் பீஸ் பீஸா போச்சே. இவரு தனியா போயிட்டார், அவர் தனியா போயிட்டார். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதுல வந்து வெற்றி பெற்றது அன்புமணி, வீழ்த்தப்பட்டது ராமதாஸ், விலகி போனது உம் முகுந்தன்.
முகுந்தன்.
அவ்வளவுதான். கடை கடை கச்சிதமா வந்து பாமக என்ற அந்த பெட்டிக்கு கடைசியா அரைந்த மணி ஆணி, அவ்வளவுதான்.
இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இறுதியா பாமகவுல இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் ஏதாவது இருக்குங்களா?
அப்பா நீங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை பாருங்க, எந்த கட்சிக்கும் போவாதீங்க, உங்க வீட்டுல இருந்து உங்க வேலையை பாருங்க. இந்த சமுதாயத்தின் பின்னாடி இருந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக மூன்று பெரிய வழக்குகளை தொடுத்து, ஒன்று பொது சொத்து வாரியத்தை பல லட்சம் கோடிகள் இருக்கின்ற பொது சொத்தை இருநூறு லட்சம் கோடி இருக்கிற இருநூத்தி நாற்பது அறக்கட்டளைகளை ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி அவர்கள் கை கையொப்பமிடப்பட்டு அது தெளிவா இருக்குது. அது வந்து நீங்க பயன்பாட்டுக்கு இப்ப இருக்குது. அஞ்சு ஐஏஎஸ் ஆபீசர்கள் நிர்வாகம் பண்றாங்க. அது பயன்பாட்டுக்கு வந்தா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆகவே அதை நீங்க பயனுள்ள அளவுல நீங்க பாத்துங்க, வம்பு வழக்குல மாட்டாதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் ஒதுக்கீடு அங்க பண்ணோம். அதுல வந்து நூத்தி எட்டு ஜாதி இருந்தது. அப்புறம் எட்டு ஜாதி சேர்த்தாங்க. நூத்தி எட்டு இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கணிசமா கிடைத்தது. நூத்தி பதினாறு வரும்போது சுருங்கி போனது. அதை எதிர்த்து தான் வழக்கு. எவ்வளவு வழக்கு? பதினஞ்சு சதவீத வழக்கு. இந்த அன்புமணி சொல்றாருல்ல, இந்த மக்கு பிளாஸ்டிக் என்ன சொல்றாரு? பதினஞ்சு சதவீதம் கேட்பேன்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாதியா, பத்து புள்ளி அஞ்சு தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை அதை தான் இவங்க அமல்படுத்துறாங்க. சோ அந்த அது வந்து மாற்ற முடியாது. எனக்கு இன்னைக்கு கலாக்கா கிடைத்தாலும் பரவாயில்லை, பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க. அப்புறம் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்னும் இருபது வருஷம் பொறுத்து முப்பது வருஷம் பொறுத்து கொடுக்கும்போது கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். நீங்க இதுக்காக எந்த வேலையும் செய்ய வேணாம். இந்த சமுதாயத்தின் பின்னாடி இருந்து உங்களுக்காக நான் இந்த வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன், செய்து விட்டேன். அடுத்தது நலவாரியம்னு ஒண்ணு இருக்குது. பட்ஜெட்ல ஃபண்டு ஒதுக்கி சீர்மரபினருக்கு எப்படி இருக்குதோ, நரிக்குறவர்களுக்கு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இது இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த சமுதாயத்துல நீங்க எல்லாம் வந்து சும்மா இருங்க, ஓய்வு எடுங்க, அமைதியா இருங்க, சண்டை கண்டை போடாதீங்க, மற்றவங்களோட வம்பு தும்பு வேண்டாம். வழக்கு வாங்கிட்டீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு கிடைச்சாலும் நீங்க வேலைக்கு போனோம்னா எப்படி போவீங்க?
நீங்க வந்து முதல்ல நல்லவனான்னு பார்ப்பான், வல்லவனான்னு பார்ப்பான், எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் கரெக்ட் தகுதியானவர் அப்படின்னு சொல்லும்போது எங்க போய் கேட்பானா, போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் பேர்ல வழக்கு இருக்கிறதா, வழக்கு இருக்குதான்னு பார்ப்பான். அப்படி இருந்தா தான் அவங்க வந்து வழக்கு இல்லைன்னா தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கரெக்டா இருந்தா தான் வேலை கிடைக்கும். ஸோ அதனால வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து இன்றைக்கு விரல் நுனியில நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்க தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அதை பண்ணிட்டு நீங்க இருங்க. நீங்க எதுவும் உணர்ச்சி வசப்பட வேணாம். உணர்ச்சி வசப்படுற மாதிரி போடணுவாங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ராமதாஸ் anbumani வந்து யாரை கூட்டுன்னு போற, இப்ப நெய்வேலி பிரச்சனை போராட்டம், அதுக்கு என்ன பண்ணீங்க? எல்லாம் வரீங்க, எங்க இருந்து வரீங்க? உணவு கொடுக்குறீங்க, உற்சாகமானம் கொடுக்குறீங்க, கை செலவு காசு கொடுக்குறீங்க, எல்லாரையும் கொண்டு போய் அங்க கலாட்டா பண்றீங்க. அதுல புடிச்சு எல்லாரையும் போடுறான். எங்க? மதுரை சிறைச்சாலை, இன்னொன்னு பாளையங்கோட்டை சிறைச்சாலை. இதெல்லாம் எங்கடா இருந்து போனவங்கன்னு பார்த்தா அவர் லிஸ்ட்ல எடுக்கும்போது ஒண்ணு வந்து அரியலூர் மாவட்டம், இன்னொன்னு வந்து விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து போனவங்க தான் இருக்காங்க. அந்த கடலூர் மாவட்டம் நெய்வேலியில இருந்து யாருமே இல்லை. இப்பயே தெரிஞ்சுக்குங்க, கை புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி, அதுக்கும் பூத கண்ணாடி எதுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தெரியும். நியாயமா இருங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருங்க, தர்ம நியாயத்துக்காக செய்யுங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே வரும். இப்ப இந்த செத்து போன இருபத்தஞ்சு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டினாங்க. நம்ம கேட்டோம், இந்த முதல்வரை கேட்டோம். அவர் என்ன பண்ணார்? நூத்தி பத்து விதியின் கீழே மணிமண்டபம் கட்டிட்டாரு, தயாரா இருக்குது. இருபத்தி அஞ்சு பேருக்கு செலவு வைக்க சொன்னா இருபத்தி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதையும் சேர்த்து நாலு வைக்க சொல்லி கேட்டா அதுவும் செய்யறன்னாரு, அதையும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து இது திமுகவுக்கு வந்து உதயசூரியன் சின்னத்தை கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அவருக்கு தான் கோவிந்தசாமி, ஏ கோவிந்தசாமின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர், அவருக்கும் வந்து ஒரு பெரிய மண்டபம் கட்டிட்டு அது பக்கத்துல லைப்ரரி எல்லாம் வந்து கட்டி எல்லாம் ரெடியா இருக்குது. இதை காலதாமதம் படுத்தாமல் இதை உடனே தர தரங்க. அதே நேரத்துல அந்த செத்து போன அந்த தியாகிகளுக்கு வந்து ராஜமரியாதை பண்ணார் கலைஞர் அவர்கள். என்ன பண்ணாரு? ஒரு பெரிய ஒரு இது கொடுத்து சர்டிபிகேட் மாதிரி ஒண்ணு கொடுத்து அதுல என்ன சொன்னாரு? சமூக நீதி போர் வீரர்கள் அவர்களுக்கு மூணாயிரம் ரூபாய் பென்ஷனோ மூணு லட்சம் ரூபாய் நிதியை நான் தான் வாங்கி கொடுத்தேன். அதான் அவர் எழுதி எழுதி இருக்கிறாரு, எல்லாம் இருக்குது. இப்போ நாங்க கேட்கறது அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்க, கான்கிரீட் வீடு கட்டி கொடுங்க ஒவ்வொருத்தருக்கும். அவங்க குழந்தைகளுக்கு நீங்க அறிவிச்ச மாதிரி நூத்தி பத்து விதியின் கீழே கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுங்க. எட்டாம் கிளாஸ் படிச்சா அதுக்கேற்ற வேலை, டிகிரி படிச்சுன்னா அதுக்கேற்ற வேலையை கொடுங்க. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஒரு அரசுக்கிட்ட இதை தான் முறையிட முடியும். அதை நீங்க செய்யுங்க, உங்க சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்யுங்க. இதுதான் நியாயமானது, உங்களுக்கான வளர்ச்சிக்கானது, மேலோங்கி வருவதற்கான இது. இதை விட்டுட்டு தேவையில்லாத வம்பு தும்ப வாங்குறது, பிரச்சனையை வந்து பெருசாக்குறது, ஈர பேனாக்குறது, பேனா பெருமாளாக்குறது, பெரும் பிரச்சனையாக்குறது, ஊரை இழுக்கிறது, சண்டை எடுக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். அதுக்கு அடுத்தது ராமதாஸ் இதுவரையில எதுவும் செய்யல. அவர் கூப்பிடுவார், இப்ப கூட கூப்பிடுவார், எல்லாம் வாங்க, அதிகாலத்துல இருந்து உழைச்சா அப்படின்னு. அதெல்லாம் இல்ல. ராமதாஸை பொறுத்தவரையில இங்க இவர் இருக்கா, தீரன் இருந்தாரு, பூத்த அருள்மணி இருந்தாரு, இவங்கெல்லாம் என்ன பண்ணாரு? கூப்பிட்டாரு, அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார். அந்த வேலையை கணக்கச்சிதமா செய்வாரு. நீங்க உஷாரா இருந்து உங்க வேலையை பாருங்க, நீங்க முன்னேற்றத்துக்கான வேலையை பாருங்க, படிங்க, அதுக்கேத்த மாதிரி உங்க தகுதியை திறனை வளர்த்துக்குங்க. நீங்க வந்து எல்லாத்துலயும் வந்து பாருங்க, பண்ணுங்க.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றிம்மா.